சுதீர் சங்கர் இயக்கத்தில் வடிவேலு, பகத் பாசில், கோவை சரளா, லிவிங்ஸ்டன், சித்தாரா போன்ற நடிகர்கள் நடித்த படம் தான் வந்து மாரிசன். சிறையிலிருந்து வெளியில் வரக்கூடிய தயா என்ற கேரக்டரான பகத் பாசில் ஒரு வீட்டில் திருட போகிறாரு. அவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், திருடர் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ அவர் வீட்டில் திருட போயில அங்கே வடிவேலு அப்படிங்கிற அந்த வேலாயுதம் கேரக்டர் வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஏன் கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னா, இவருக்கு வந்து ஞாபக மறதி நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து நான் வந்து எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி வடிவேலு வந்து பகத் சார் பகத் சில்கிட்ட கேட்குறாரு. உனக்கு நான் இருபத்தஞ்சாயிரம் பணம் தரேன்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அங்கேருந்து அவரை காப்பாற்றி ஏடிஎம் மிஷின் போயில பகத் பாசில் அவரோட அக்கௌண்ட்டை செக் பண்ணுறாரு. அதில் இருபத்தஞ்சி லட்சம் பணம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சி லட்சம் பணத்தை நாம் வந்து எப்படியாவது கொள்ளையடிக்கணும், அவரை ஏமாற்றி நல்லவன் போல் நடிச்சு அப்படின்னு சொல்லி பகத் பாசில் முடிவு பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே மாதிரி ஒரு படத்தில் பகத் பாசில் நடித்து அதில் தேசிய விருது பெற்றார். கிட்டத்தட்ட அதே மாதிரி கதை தான் இது அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிருந்தா, ஆனால் கதையை வந்து அதுக்கப்புறம் மாறுகிறது இன்டர்வலுக்கு பின்னாடி. இன்டர்வலுக்கு பின்னாடி வந்து ஒரு கொலை, அதில் வந்து மாரிசனுக்கு உள்ள தொடர்பு, அதற்கான த்ரில்லர் சஸ்பென்ஸோட இந்த கதையை இயக்கியிருக்காரு சுதீஷ் சங்கர். இது வந்து பல திரைப்படங்களில் இந்த மாதிரி சஸ்பென் சஸ்பென்ஸ் த்ரில்லர் அப்படி இருந்தாலும் இதுவும் அதே ஒரு ரகத்தை செஞ்சதுனால புதுமை எதுவுமே இல்லாத மாதிரியும் யூகிக்கக்கூடிய கதையாகவும் இருக்குது. படத்தில் உள்ள சில குறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரோடு ஷோ மாதிரி லாங் ட்ராவல் இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து அந்தந்த இடத்துக்கு போகிற மாதிரி இங்கேயும் திருவண்ணாமலை, நாகர்கோயில் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்காக வந்து டூ வீலர்லேயே போகிறாங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய குறை. இன்னொன்று வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த கேரக்டருமே வந்து கதையுமே வந்து ரெண்டே ரெண்டு பேர் பகத் பாசிலையும் வடிவேலை மட்டுமே சுற்றி சுற்றி வருகிறது. மற்ற மற்ற கேரக்டர்ஸ்லாம் வந்து அங்கங்கே வந்துட்டு போனாலும் அதெல்லாம் எந்த விதமான இது படத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனை க்ரியேட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும், போலீஸ் அதிகாரி கேரக்டர்லாம் வரக்கூடிய கோவை சரளா வந்து எந்த விதமான இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணல, அவங்களாம் ஒரு சிறந்த நடிகை, ஆனால் அவங்களாம் வந்து சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரியும், இன்னொன்று வயதான நடிகர்கள்லாம் வந்து இப்போ உள்ள திரை ரசிகர்கள் வந்து விரும்புறதில்ல, பார்க்குறதில்ல அப்படிங்கிற மாதிரியும், ஏன்னா இளம் நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிற சமயத்தில் இன்னமும் வந்து சித்தாரா, கோவை சரளா, லிவிங்ஸ்டன் போன்ற அவங்களால வந்து நடிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஏன் வந்து நடிக்க வைக்கிறாங்க? அரசு ஊழியர்கள் எப்படி அறுபது வயசு ஓய்வு அப்படிங்கிற மாதிரியும் இந்த நடிகர்களுக்கும் ஓய்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பொதுவாக பார்க்க முடிகிறது. நடிகர் வடிவேலை பொறுத்த மட்டும் இது வரைக்கும் சிரிக்க வச்சுக்கிருந்தவர் மாமன்னனுக்கு அப்புறம் வந்து கேரக்டர் ரோல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சீரியஸ் ரோல் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. சிறப்பாகவே பொருந்துறாரு. ஆனால் அவருடைய உடல் வாகு தான் வந்து ஒத்து வரலை அப்படிங்கிற மாதிரியே தன்னுடைய உடம்பு வந்து அந்த உடலை வச்சுட்டு அவரால் நடிக்க முடியல அப்படிங்கிறத திரை முழுவதுமே பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கணுன்னா இது வந்து ஒரு முறை பார்க்கலாம், நல்ல ஒரு கதை. ஆனால் அந்த படத்தை வந்து ரொம்ப நீளமாக எடுத்ததுனாலையும் குறிப்பாக வந்து முதல் பார்ட் இன்டர்வல் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கிறதாலையும் எடிட்டிங்கில் கொஞ்சம் வேலை பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணியிருந்தால் இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாகவே வந்திருக்கும். ஒரு மலையாள படத்தில் எப்படி வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஓரியன்டாக படம் வந்திருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கும். ஆனால் இயக்குனர் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் தன்னுடைய அந்த இலக்கை ரீச் பண்ணியிருக்காரு. இன்னும் நல்லா எடுத்திருந்தா இது வந்து ஒரு இந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு சிறந்த படமாகவே கருதப்பட்டிருக்கும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.